Hello guys, welcome to our channel. தினமும் கணவன் மனைவி கட்டிப்பிடித்து தூங்கினால் அடிக்கடி உடலுறவில் ஈடுபடும் வாய்ப்பு அதிகம். கட்டிப்பிடிக்கும்போது உடலில் ஆக்சிடாசின் எனும் காதல் ஹார்மோன்கள் சுரக்கின்றன. நெருக்கமாக தூங்கும்போது ஒருவருடைய உடல் வெப்பம் மற்றொருவருக்கு கடத்தப்படுகிறது. இந்த தொடுதல் உணர்வு இயல்பாகவே பாலுணர்வை தூண்டும் காரணியாக அமைந்து அடிக்கடி உடலுறவில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பை அதிகரிக்கிறது. நாள் முழுவதும் வேலையிலிருக்கும் டென்ஷன், கவலைகள் போன்றவற்றை துணையின் அணைப்பு மறக்கடிக்கச் செய்கிறது. இது உண்மையாக இருந்தால் ஒரு லைக் போடுங்க போதும்.